கட்டி ஒன்று கொஞ்சம் சுமாராகிடுச்சு, இன்னும் கொஞ்சம் வந்துக்குது.
சரி.
கால் ரெண்டு காலும் எரியுது.
ஆ.
இப்போ அங்கே வந்து போனது நான் எரிச்சல் இருக்குது, என்னன்னு தெரியல.
ஆ. ஆ. ஏ, சுகர் இருக்கா?
இல்லை, இது வரைக்கும் நான் செக் பண்ணதும் இல்லை, அது சுகரே இல்லை, இருந்தது இல்லை.
ச- சரி.
அதே நம்ம இப்போ ஒரு வாரமாக தான் எரிச்சல் இருக்குது.
எரிச்சல் இருக்கா?
அந்த பழக்கமே இல்லைங்கண்ணா. அந்த ப ஒம்பது வருஷம் ஆகுதுங்க. சாப்பிட்ற பழக்கமே இல்லை. பீடி சிகரெட்டு எதுவுமே கிடையாது. சுகர் மட்டும் இருக்குது, வயித்துல கொஞ்சம் பிரச்சனை.
எரிச்சல் இல்லை பாருங்க. இல்லையா? இனிமேல் வராது. போகலாம்.
அண்ணா இப்படி திரும்புங்க.
ஆ, நான் இதோட மூணாவது டைம் வந்திருக்கேன். நான் ஒன்றா சொல்கிறேன், இது சொல்கிறேன்.
இல்லை, இப்போ எதுக்காக துவா பண்ணிக்கிட்டது நீங்கள்?
ஆ, எனக்கு இந்த இதய துடிப்பு அதிகமாக இருக்குது.
ஆ.
பாத்ரூம் போகிறதுல ஒரு கட்டி இருந்தது, அது நாலு வருஷமாக இருந்தது.
ஆ. சரி.
அது என்னென்னமோ பண்ணி பார்த்தேன், தெரியல.
ஆ.
இவர் வந்து துவா பண்ணார்.
ஆ.
போன வாரம் வந்து துவா பண்ணிட்டு போனேன். அதுக்கு முன்ன வாரம் வந்து போனேன். எங்கள் வீட்டு அம்மாவுக்கு இந்த முட்டி வலி, இந்த மேல் மூசி கீழ் மூசி வாங்கும்.
சரி. ஆ.
அவங்களுக்கு ஒரு வாட்டி தான் கூப்பிட்டு வந்தேன்.
சரி.
அவங்களுக்கு சரியாச்சு. ஆனால் அவங்க தொலைவாக்குது, வெயில் இல்லை, வர முடியல.
சரி.
இல்லைன்னா இன்னொரு முறை அவங்கள கூப்பிட்டு வந்திருப்பேன்.
ஆ.
வெயிலாக சென்னையிலேருந்து வரோம் நாங்கள்.
இப்போ உங்களுக்கு ஆ சென்னை. இப்போ உங்களுக்கு கட்டி இருக்கா?
ஆ, இப்போ கொஞ்சம் சின்னதாகிடுச்சு, கொஞ்சம் வலி இருக்குது.
ஆ. ஓ.
இப்போ ஐயா இது பண்ணார், எனக்கு நம்பிக்கை இருக்குது.
ஆ. இப்போ காசு கால் எரிச்சல்?
கால் எரிச்சல் தான். இப்படி காலை இப்படி வச்சிருந்தோன்னா எரியும்.
ஆ.
இப்போ ஐயா மண்டை இப்போ இப்போ இல்லை, இப்போ இல்லை.
இப்போ துவா பண்ணார் இல்லை அவர்? இப்போ இப்போ இல்லை. இப்போ இங்கே துவா பண் பண்ணாததுக்கு முன்னே இருந்துச்சு இல்லை?
ஆமாம், இதுக்கு முன்னே இருந்தது, இப்போ இல்லை.
இப்போ நல்லா இருக்கா? இது யூடியூப்பில் போட்டா?
ம், நல்லா இருக்கு. தாராளமாக போடுங்க.
ஆ சரி.
நானே சென்னையிலேருந்து எத்தனை பேர் இட்டுன்னு வந்திருக்கேன்.
எங்கே இருக்காங்க?
அவன் போன போன முறை வரும்போது அஞ்சு பேர் கூப்பிட்டு வந்தோமே வருங்க.
சரி சரி.
அவங்களுக்கு அஞ்சு பேருக்கும் சரியாயிடுச்சு.
சரியாயிடுச்சு.
ஆ, இவருக்கு சுகரு, இந்த இடுப்பு வலி, அவர் ஒரு வாட்டி இட்டுன்னு வந்தேன்.
ஆ. ஃபஸ்ட்டு டைம் அவர்?
இப்போ ரெண்டாவது டைம்.
சரி சரி. இப்போ அவருக்கும் பிடிச்சிக்கிறேன்.
ஆ, சரி.